பூச்சூட்டவாராய்.
மச்சுடு மாளிகை ஏறி மாதர்கள் தம்மிடம் புக்கு கச்சுடு பட்டை கிழித்து தாம்புதுகலவை கீறி
இச்சலும் தீமைகள் செய்வாய் நீள் திருவேங்கடத்தெந்தாய் பச்சை தமனகத்தோடு வாதை பூச்சூட்டவாராய்.
பெருமின்கண் இளவாட்சிமார்களை தீம செய்யாதே மருவும் கமலகமும் சீர் மாலை மனம் கமலுகின்ற.
உருவம் கருங்குழல் நெற்றி பொழிந்த பொருள் கன்று போலே உருவமழகிய நம்பி உகந்துவை சூட்ட நீவாராய்.
புள்ளினைவாய் பிளந்திட்டாய் பொருகலையின் கொம்புசித்தாய் கள்ள அரக்கியை மூக்கொடு காவலனை தலைகொண்டாய்.
அள்ளினி வெண்ணை விழுங்க அஞ்சாதடியே நடித்தேன் தெல்லிய நீரில் எழுந்த செங்கழு நீர் சூட்டவாராய்.
எருதுகளோடு பொருதி ஏது புருவமாய் காண் நம்பி கருதிக தீமைகள் செய்து கஞ்சனை கால் கொடு வாய்ந்தாய்.
பெருவெண்கள் தீமைகள் செய்து சிக்கன வல்லர்களோடு பொருது வருகின்ற முன்னே உன்னை பூச்சூட்டவாராய்.
குடங்கள் எழுத்தேற விட்டு கூத்தாட வல்லையம் கோவே மணங்கொள் மதிமுகத்தாரை மால் செய்ய வல்லையன் மைந்தார்.
இழந்திட்ட இரணியன் நெஞ்சை இருவிளவாக முன்கீண்டாய் குடந்தை கிடந்த எங்கோவே குறுக்கத்தி பூச்சூட்டவாராய்.
சீமாலி கணவனோடு தோழமை கொல்லவும் வல்லாய் சாமாறு அவனை நீ எண்ணி சக்கரத்தால் தலை கொண்டாய்.
ஆமாறையும் பிரானே அணியரங்கத்தே கிடந்தாய் ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய் இருவாட்சி பூச்சூட்டவாராய்.
அண்ட தமரர்கள் சூழ அத்தாணி உள்ளங்கிருந்தாய் தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய் தூமலராள் மணவாளா.
ஒன்றிட்டு உலகினை ஏழும் ஓர் ஆடிலையில் துயில் கொண்டாய் கண்டு நான் உன்னை உகக்க கருமுகை பூச்சூட்டவாராய்.
செண்பக மல்லிகையோடு செங்கடு நீரிருவாச்சி என்பகர் பூவும் குணந்தேன் என்னிதை சூட்டவாவென்று.
கண்பகர் கொண்டானை ஆய்ச்சி மகிழ் துறை செய்தையும் மாலை கண்பகர் வில்லிபுத்தூர் கோன் பட்டர் பிரான் சொன்ன பத்து.
செண்பக மல்லிகையோடு செங்கடு நீரிருவாச்சி என்பகர் பூவும் குணந்தேன் இன்னுவை சூட்டவாவென்று.
கண்பகர் கொண்டானை ஆய்ச்சி மகிழ் துறை செய்தையும் மாலை கண்பகர் வில்லிபுத்தூர் கோன் பட்டர் பிரான் சொன்ன பத்து.
இந்திரனோடு பிரமன் ஈசன் இமையவரெல்லாம் மந்திர மாமலர் கொண்டு மறைந்துவராய் வந்து நின்றார்.
சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளரை நின்னாய் அந்தியம் போதிருவாகும் அழகனே காப்பிடவாராய்.
இந்திரனோடு.